ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. நான் இப்போ உங்க கூட பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு கண்டன உரைகளை தோழமை கட்சி தலைவர்கள் எல்லாம் ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பாஜக தலைவர் annamalai யும் இந்த பிரச்சனை தொடர்பாக செய்தியாளர் சந்திப்புல பேசினாரு. இந்த இரண்டும் நடந்திருக்கக்கூடிய சூழல்ல ManithaManitha இப்போ வருது. பாலச்சந்திரன் சார் டிராவல்ல இருக்கிற காரணத்தினால இன்று இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவில்லை. அதையும் முதல்ல உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கூட்டணி ஆர்ப்பாட்டம் அதை பற்றி பேசலாம். அவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்கிறது தொடர்ந்து இரண்டு நாட்களாக நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான். பாஜக தலைவர் பேசுற விஷயமும் கிட்டத்தட்ட தொடர்ந்து இரண்டு நாட்களாக இதுக்கு கவுண்டராக பாஜக அமைச்சர், அப்புறம் இங்கு இருக்கக்கூடியவர்கள், தொலைக்காட்சி விவாதங்கள்ல வரக்கூடியவர்கள் எல்லாரும் பேசக்கூடிய விஷயம்தான். அதனால அதை இரண்டையும் லேசா தொட்டுட்டு போனாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். பாஜக தலைவர் வந்து இந்தியை எங்கே திணிக்கிறோம், மூன்றாவது மொழியாக இந்திய மொழி ஒன்றை படிங்கன்னு தான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. இந்தியை எங்கே திணிக்கிறோம் அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப தெளிவாக பதில் இருக்கு. மூன்றாவது இந்திய மொழி அப்படின்னு நீங்க சொல்லிட்டு என்ன மாதிரியாக நீங்க மூன்றாவது மொழியை ஒரு மாநிலத்துக்குள்ள பயில்வதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்பதற்கு கடந்த காலத்துல கேந்திரிய வித்யாலயால இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையே சாட்சி அப்படின்னு பல தொலைக்காட்சி விவாதங்கள்ல பார்த்தோம். ஏன்னா கேந்திரிய வித்யாலயால தமிழ்நாட்டுல Tamil படிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்தாலும் கூட கேந்திரிய வித்யாலயால ஆசிரியர்கள், தமிழுக்கான ஆசிரியர்களை நியமிக்கவே இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ மொழியை வைத்து அரசியல் செய்வது யார் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லுது. மொழியை வைத்து அரசியல் செய்வது பாரதிய ஜனதா கட்சி, மொழியை வைத்து அரசியல் செய்வது ஒன்றிய அரசு. அவங்க தான் அதை முன்னிறுத்துகிறார்கள். ஒவ்வொரு இடத்துலையும் எழுபது சதவீத அறிக்கைகள், முடிவுகள் ஹிந்தியில தான் இருக்கணும் அப்படின்னு டிபார்ட்மெண்ட்ஸுக்கு உத்தரவு போடுவது யார்? அரசமைப்பு சட்டத்துல அலுவல் மொழியாக அகில இந்திய அளவில் இருக்கக்கூடியவை எவை? ஆட்சி மொழி அல்லது அலுவல் மொழி எவை? தேசிய மொழி என்று India வுக்கு எதுவும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அலுவல் மொழியாக என்ன இருக்கு?
ஹிந்தியும் இங்கிலீஷும் இருக்கு. அப்போ ஹிந்தியில எழுபது சதவீத அறிக்கைகள், திட்டங்கள், அதனுடைய புக்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ அதுல என்ன மேலோங்கி நிற்கிறது? இந்தியை ப்ரமோட் பண்றதுக்கு எங்களுக்கு அரசமைப்பு சட்டம் அதிகாரம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா ரைட்டு, அது ஹிந்தி பேசாத மக்களிடத்துல அதற்கான ஒப்புதல் அல்லது அவர்களிடத்துல ஒரு கருத்தெடுப்பு, கருத்து கருத்து கண கருத்து கணிப்பு இல்ல, கருத்தெடுப்பு ஒண்ணு நடத்தணுமா வேண்டாமா? நீங்க ஜனநாயகத்துல ஒரு அங்கமாக இருக்க முயற்சி செய்கிறீர்களா, இல்லை உங்களுக்கு ஒன்றியத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து எல்லாவற்றையும் மேலிருந்து கீழே திணிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த கேள்விகளைத்தான் ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல இருந்து கேட்கிறாங்க. அதுதான் Tamilnadu டிலையும் கேட்கிறாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லையும் கேட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லையும் கேட்டாங்க, இப்போது ரெண்டாயிரங்கள் ரெண்டாயிரத்தி பத்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுகள்லையும் கேட்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு சூழல் வருகிறது? அதுக்கு அதுல என்னென்னலாம் அடுத்தாப்புல சொல்றீங்க. மூன்றாவது மொழியாக இந்திய படிக்க படிக்க சொல்லல அப்படின்னு சொல்றீங்க, அது உண்மை இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா இங்க ஒரு முப்பது லட்சம் பேர் வந்து ஹிந்தி படிக்கிறாங்க, அதனால இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லை, நீங்க வந்து சிபிஎஸ்இ சிலபஸ் மூலமாகத்தான் நீங்க வந்து நுழைவுத் தேர்வுகளை நடத்துவோம், அதன் அடிப்படையில தான் சிபிஎஸ்இ புத்தகங்களின் அடிப்படையில தான், அந்த கல்வியின் அடிப்படையில தான் நாங்கள் நுழைவுத் தேர்வுகளை நடத்துவோம் அப்படின்னு ஒரு நடைமுறையை வைத்திருக்கும் போது பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வேறு வழியே இல்லை. நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும் என்றால் சிபிஎஸ்இக்கு போய் போய்விடுவது நல்லது. இங்க வந்து மெட்ரிகுலேஷன்ல கவர்மெண்ட் டெஸ்ட் திட்டத்துல பாடத்திட்டத்துல படிச்சுட்டு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தையும் சேர்த்து படிக்க வேண்டிய ஒரு சுமை வருகிறது. அதனால நீங்க வந்து ஒரு சமமான களம் அமைத்து கொடுக்காத காரணத்தினால உங்களுடைய அதிகாரத்தின் அடிப்படையில் உங்கள் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சிபிஎஸ்இ பக்கம் அதிகமாக சாய்ந்து நிற்கின்ற காரணத்தினால அந்த அழுத்தத்தை சிபிஎஸ்இ அல்லாத மாணவர்கள் மீது திணிக்கின்ற காரணத்தினால வேற வழி இல்லாம பேரண்ட்ஸ் வந்து சிபிஎஸ்இயை சூஸ் பண்றாங்க. சிபிஎஸ்இயை சூஸ் பண்ணும்போது அந்த பாடத்திட்டத்தின்படி ஹிந்தியும் உள்ள சேர்ந்து வருகிறது, அவ்வளவுதான். அதனால ஹிந்தியை நீங்க திணித்து திணித்திருக்கிறீர்கள்ங்கிறது சிபிஎஸ்இல இது எப்படி வச்சிருக்கிறதே ஒரு காரணம், வச்சிருக்கிறதே கூட அதைத்தான் உணர்த்துகிறது. அது போக இங்க முப்பது லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா, அதுல நீங்க அதனால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் கிளைம் பண்றீங்களே, அந்த கிளைம் படி இது வரைக்கும் அந்த முப்பது லட்சம் பேர்ல ஒரு லட்சம் பேராவது பலன் பெற்றிருக்கிறார்களா? அதற்கான தரவுகள் ஏதாவது இருக்கா? அல்லது இந்த ஹிந்தியை போய் தாங்கள் பணிபுரிகின்ற இடங்கள்ல பேசக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா? வேலை வாய்ப்புக்காகத்தானே ஹிந்தின்னு சொல்றீங்க, அது வந்து வேலை பார்க்கிற இடத்துல ஹிந்தி பேசுவதற்கான சூழல் இருக்குதா? ஒரு லட்சம் பேராவது அந்த மாதிரி வெளியில வந்திருக்கிறாங்களா? அப்படி எந்த தரவுகளும் இல்லாம எல்லாவற்றையும் நீங்க வந்து சொல்றீங்க. இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது, முப்பது லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து மூன்றாம் மூன்று மாதங்களுக்கு மக்களிடம் கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு இல்லை, கருத்து கணக்கு கணக்கெடுப்பு நடத்துவோம். அதாவது உங்களுக்கு என்ன மொழி வேணும், எந்த மொழியெல்லாம் நீங்களும் உங்க குழந்தைகளும் படிக்க வேண்டும் அப்படின்னு கருத்து எடுப்போம் கருத்து கருத்து எடுப்போம் அப்படின்னு பாஜக தலைவர் சொல்லியிருக்கிறாரு. ரைட்டு, அதை நீங்க முறையாக நேர்மையாக மக்களை சந்தித்து எடுக்கிறீங்களா என்ன அப்படிங்கிறத அந்த மூன்றாவது மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய முயற்சி ஒரு அது ஒரு ஜனநாயக ரீதியான முன்னெடுப்பு தான். நீங்க அதை முறையாக செய்றீங்களா அப்படின்னு Tamilnadu பார்க்கும், பார்த்துட்டு இருக்கட்டும். ஓகே, ஒரு தலைமுறையை அழித்து கொண்டிருக்கிறார்கள்னு அவர் சொன்னாரு. மற்றதெல்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அப்படியா? பல தலைமுறைகளை காப்பாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தானே உண்மை. அந்த உண்மையை Tamilnadu ல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் உணர்கிறார்கள். பேரலை சார்பாக ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க. பேரலை, யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் ட்ரைப்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க இருபதாம் தேதி. அதை ஒட்டி Tamilnadu ட்டு மக்களிடத்துல கருத்தெடு கருத்து கருத்தெடுப்பும் நடத்துனாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பிரச்சனையை பற்றி அப்படின்னு. பெரும்பாலான மக்கள் வந்து கடுமையான கண்டனங்களை ஒன்றிய அரசுக்கு செலவழிக்குது, ஒன்றிய அரசின் மீது வைக்கிறார்கள், கடுமையான கண்டனங்களை உள்ள வைக்கிறாங்க. அது போக கர்நாடகால இருந்து இங்க வந்திருக்கிற ஒரு பெண்மணி அவங்க சொல்றாங்க, நாங்க வந்த புதுசுல Tamilnadu ல ஏன் இவ்வளவு தூரம் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு அரசியல் கருத்தை முன்வைத்து எதிர்ப்பு பேசுகிறார்கள் அப்படின்னு நான் ஆரம்பத்துல நினைச்சேன். ஆனா இப்போது எனக்கு அரசியல் புரிய புரிய Tamilnadu செய்வது சரி என்று நினைக்கிறேன். Tamilnadu ல வந்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே வந்து அதிகமாக அரசியல் பேசுகிறார்கள். அது போன்ற ஒரு சூழல் விரைவில் தென்னிந்தியா முழுக்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்லையும் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அது அவசியமானதும் கூட அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து சொல்றாங்க. இதிலிருந்து மக்களுடைய பல்ஸ் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இதை ஒட்டி நேற்று வந்து ஒரு உரையாடல் நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டேன். மும்மொழி கொள்கைக்கு அழுத்தம் கொடுக்கிற மத்திய அரசு, இருமொழி கொள்கையில உறுதி காட்டும் மாநில அரசு, இந்தியை வைத்து அரசியல் செய்வது யார் அப்படின்னு. இந்தியை வைத்து அரசியல் செய்வது யாரு? மும்மொழி கொள்கையை வச்சு அரசியல் செய்யறாங்க அவங்கதான். மும்மொழி கொள்கையை கொண்டு வரல அப்படின்னா இந்தியை வைத்து அரசியல் செய்யற வேலையே கிடையாது. அவங்க அரசியல் செய்யல, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வேற பிரச்சனை. அறுபத்தஞ்சிலேயே காலாவதி ஆயிடுச்சு உங்க ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி Tamilnadu டை சீண்டுவது யார்? ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள், ஒன்றிய அரசை ஆதரிக்கக்கூடியவர்கள். இதுல தானே பார்க்க முடியுது Tamilnadu ட்டு மக்கள் உங்களை பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல உங்களுக்கு கூட்டணிக்கு ரெண்டு இடங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க கூட்டணிக்கு ஒரு இடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூஜ்ஜியம், நில், ஒரு இடம் கூட இல்ல, ரெண்டு ஒன்னு ஜீரோ. இந்த மூன்று தேர்தல்கள்ல மூன்று தேர்தல்கள்ல இந்திய அளவுல வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சி Modi தலைமையில ஆட்சி அமைக்குது. இந்த மூன்று தேர்தல்கள்லயும் தமிழ்நாட்டினுடைய பாடம் இதுதான். முதல் தேர்தலில் இரண்டு இடங்கள், அடுத்த தேர்தலில் ஒரே ஒரு இடம், அடுத்த தேர்தலில் அதுவும் இல்லை. அப்போ எந்த பக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த பக்கம் தேய்ந்து கொண்டிருக்கிறது, யாருடைய கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், யாருடைய கருத்தை முற்றிலுமாக தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்கிறார்கள், இந்த கேள்வி வருமா வராதா? அதுக்கப்புறம் நீங்க மூன்று மாதங்கள் கழித்து நீங்க போய் மக்களிடத்துல கருத்து கணிப்பு எடுக்கிறேன் அல்லது அவர்களுடைய கருத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறோம்னு சொல்றீங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப சரியானது. மூன்று ஆண்டு மூன்று மாதங்கள் கழித்து மக்களுடைய உணர்வுகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அல்லது நீங்க உங்களுக்கு ஆதரவான கருத்து கொண்டவர்களிடத்துல மட்டுமே கருத்து கேட்க போறீங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா அதை முடிச்சிட்டு அந்த கருத்து கணிப்புகளோ அந்த கருத்து கருத்துக்களோடு நாங்கள் வந்து அமைச்சரையும் சந்திப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. இது இந்த மாதிரி இடத்துலதான் மும்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்வது யார் அப்படின்னு நேற்று பேசிய நிகழ்வும் நினைவுக்கு வருது. இதுல தமிழ்நாட்டினுடைய சூழலை பொறுத்த வரைக்கும் AIADMK, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாமே பாஜகவை தவிர்த்து எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றன. மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல வரக்கூடிய இந்தி திணிப்பை மாநில அரசு போலவே திமுக கூட்டணி கட்சிகளைப் போலவே இவையும் எதிர்க்கின்றன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தி திணிப்புக்கு ஆதரவாக இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, யார் ஆதரிக்கிறாங்க அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது அது தமிழ்நாட்டு மக்கள் அதை குறித்து வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது போக இந்த மும்மொழி கொள்கையோட மட்டும் இந்த பிரச்சனை நின்று போவது இல்லை, தேசிய கல்விக் கொள்கையோட சேர்ந்தது இது. தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தான் நிதி தர மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவது வகுப்புல, ஐந்தாவது வகுப்புல, எட்டாவது வகுப்புல வடிகட்டும் தேர்வுகள் இருக்கின்றன, பொது தேர்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொது தேர்வுகளுக்கு என்ன பொருள்? மூன்றாவது வகுப்புலேயே சிலரை வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒருத்தரை கூட்டிட்டு வர்றது கஷ்டம். அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அல்லது பெற்றோர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அவங்க குழந்தைகளை படிக்க வைக்க முடியல அப்படின்னு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. அது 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 எல்லாத்தையும் சால்வ் பண்ற விதமாக படிப்பதற்கு உகந்த சூழலை பள்ளிகளை வீட்டுக்கு பக்கத்துல உருவாக்கி, குழந்தைகளை வரவழைத்து காலை உணவும் அளித்து மதிய உணவும் அளித்து அவர்களை படிப்பதற்கு உகந்த சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆனா நீங்க வந்து வந்த குழந்தைங்களை மூணாவது வகுப்பு படிக்கிற இடத்துல, அஞ்சாவது வகுப்பு படிக்கிற இடத்துல, எட்டாவது வகுப்பு படிக்கிற இடத்துல வந்த குழந்தைகள்ல சிலரை வந்து பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள் புதிய கல்விக் கொள்கை மூலமாக, தேசிய கல்விக் கொள்கை மூலமாக. அவங்க தான் ஃபெயிலா போறாங்கல்ல, அப்ப அவங்க படிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு தடித்த தோள்களோடு இருக்கக்கூடியவர்கள் கேட்கிறாங்க. அது போக இன்னும் தடித்த தோள்களோடு இருக்கிறவங்க எல்லாரும் படிச்சு வேலைக்கு போயிட்டா எங்களுக்கு வேலை செய்து கொடுக்கறதுக்கு யார் இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை மனதிற்குள்ள வைத்திருக்கிறாங்க. சில பேர் மைண்ட் வாய்ஸ் வெளியில கேட்கிற மாதிரி கேட்கவும் செய்யறாங்க. அவங்க இன்னசென்ட்டா கேட்கிறாங்களா, விஷமமாக கேட்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுக்குரிய விஷயம்தான். அப்படி ஒரு சிக்கல் இருக்கா? அதையெல்லாம் அப்படித்தான் பார்க்கணுமா? அது உங்களுக்கு வேலை செய்வதற்காக படித்து வேலைக்கு போகும் வாய்ப்பை பலர் பலருக்கு மறுக்க வேண்டுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ அதெல்லாம் கொண்டு வந்து போடுவது இதையும் சேர்த்து கருத்தில் கொண்டுதானா? பலருக்கு கல்வி மறுத்து சிலருக்கு பணிபுரிவதற்கான வேலையாட்களை நீங்கள் உருவாக்கி கொடுக்கிறீர்களா தேசிய கல்வி திட்டம் கீழே? இது இந்த நுழைவுத் தேர்வுகள் மூலம், சாரி, இந்த பொது தேர்வுகள் மூலமாக மட்டும் இவங்க ஃபில்டர் ஆகல, அங்கங்கே நுழைவுத் தேர்வுகள் இருக்கு. கல்லூரியில படிக்கிறதுக்கு, டிகிரிக்கு படிக்கிறதுக்கு நீங்க போனாலும் முழுமையாக நீங்க படிக்காம ஆயிரம் எக்ஸிட் இருக்கு, எக்ஸிட் வழிகள் இருக்கு, அதாவது வெளியில வெளியேறுவதற்கு வழிகள் இருக்கு. கல்வி அமைப்புக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்கு பதிலாக கல்வி அமைப்பில் இருந்து வந்தவர்கள் வெளியேறி செல்வதற்கான வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்கிறது இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். நீங்க மூணு சப்போஸ் நாலு வருஷம் படிக்கணும் அப்படின்னா ரெண்டு வருஷம் படிச்சா சர்டிபிகேட்டு, மூணாவது வருஷம் படிச்சா டிப்ளமோ, மூணாவது வருஷம் முடிச்சுட்டு வெளியில போயிடலாம், டிப்ளமோ தந்துடுறோம். ரெண்டாவது வருஷம் முடிச்சுட்டு வெளியில போயிடலாம், சர்டிபிகேட் கோர்ஸ் இன் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு போட்டு கொடுத்துட்றோம், சர்டிபிகேட் கோர்ஸ் இன் மேத்தமெட்டிக்ஸ்னு ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்றோம். நான்கு வருடங்களை முடிச்சா டிகிரி இன் அப்படின்னு அந்த சர்டிபிகேட், டிகிரி சர்டிபிகேட்டை கொடுத்துட்றோம் அப்படின்னு படிக்கிற நான்கு வருடங்கள்ல நாலு மூணு எக்ஸிட் ரூட்டும் வச்சிருக்கிறாங்க. இப்படி இதுவும் ஒரு விதமான ஃபில்டரிங் தான். அதற்கு பிறகு மேலே மேலே படிப்பதற்கும் நுழைவுத் தேர்வுகள், பொதுவான நுழைவு நுழைவுத் தேர்வுகள் இருக்கும், அதுவும் கஷ்டமானது. இப்படி தான் அந்த பிரச்சனைகள் வந்து கையாளப்படுகிறது. இது கல்விக் கொள்கை இதை இதையெல்லாம் தான் முன்வைக்கப்படு முன்வைக்குது. இதுல இன்னும் பலவிதமான ஆஸ்பெக்ட் இருக்கு. கல்வியை கல்வி என்ற புலத்தில், கல்வி புலத்துல மாநிலங்களுக்கான அதிகாரத்தை முற்றிலுமாக துடைத்து எறிகிறது. எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே, ஒன்றிய அரசிடமே அந்த அதிகாரத்தை குவித்துக் கொள்கிறது. இந்த கொள்கையை உருவாக்குவதற்கு முன்னால சாதாரணமாக அதுல ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லக்கூடிய கல்வியாளர்களிடத்திலேயோ மாணவர்களிடத்திலேயோ பெற்றோர்களிடத்திலேயோ மாநிலங்கள்ல தேவையை அறிந்தோ எந்த விதமான கன்சல்டேஷனும் பெரிய அளவுல இல்லை. இந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு வர வேண்டிய நிதிகள் வராது அப்படின்னு சொல்வதை மாநிலங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளும், குறிப்பாக Tamilnadu எப்படி ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அது போக உள்ளூர் மொழிக்கே முதலிடம் அப்படின்னு ஒரு கேரட்டை எடுத்து வைக்கிறாங்க.
உள்ளூர் மொழிக்கே முதலிடம்னா அதுல Tamilnadu ல தமிழ்ல தான் சொல்லித்தரோம், ஆங்கிலத்துல தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்கு Tamil தெரியாமல் யாராவது ஒருத்தர் சென்ட்ரல் லெவல்ல நடக்கக்கூடிய தேர்வுல தேர்வு செய்யப்பட்டு இங்க வந்து ஒருத்தர் படிக்கிறார் என்றால் அவர் தமிழ்ல படிக்கிறது அவருக்கு கஷ்டம். நாம இங்க இருந்து மகாராஷ்டிராலேயோ பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ மத்திய பிரதேசத்துல இண்டோர்லயோ மத்திய பிரதேசத்திலேயோ எங்கேயாவது போய் படிக்கிறோம் என்றால் நமக்கு இப்போ ஆங்கிலம் அங்க முக்கியமான பயிற்று மொழி, ஆங்கிலத்துல பயிற்று மொழி இருக்கு, ஆங்கிலத்துல சொல்லிக் கொடுப்பாங்க, நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனா அவங்க இப்ப சொல்ற மாதிரி உள்ளூர் மொழிக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அங்க ஹிந்தி தான் சொல்லிக் கொடுக்கப்படும். அப்போ இங்கிருந்து போகக்கூடியவர்களுக்கு அது மிகப்பெரிய கஷ்டமாகும். இப்படி எல்லா இடங்கள்லையும் நெருக்கடிகளை உருவாக்கி வைத்துவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஹிந்தி படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தேவையை இங்கு உருவாக்குகிறார்கள். அப்படியே அதெல்லாம் நடந்தா கூட, அதெல்லாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருந்தாலும் கூட, அப்படி எத்தனை பேர் போய் படிக்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதற்காக ஒரு மொழி மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மொழி மட்டுமே பேசி அதர்வைஸ் இன்டெலிஜென்ட்டாகவும் பிரில்லியண்டாகவும் வரக்கூடிய சாதாரணமான மனிதர்களுக்கு நீங்க வந்து எந்த விதமான வாய்ப்பையும் கொடுக்காம இருக்கிறீங்க. நீங்க வந்து பிரிட்டன்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை மொழி படிக்குது? ஆங்கிலம் மட்டும்தானே படிக்குது. பிரான்ஸ்ல இருக்கக்கூடியவங்க எத்தனை மொழி படிக்கிறாங்க? ஜெர்மன்ல இருக்கக்கூடியவங்க எத்தனை மொழி படிக்கிறாங்க? ஜப்பான்ல எத்தனை மொழி படிக்கிறாங்க? இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் லெவல்ல ஆங்கிலமும் சேர்ந்து படிக்கிறாங்க. மற்றபடி ஜாப்பனீஸ் ஸ்கூல்ஸ்ல என்ன படிக்கிறாங்க? சந்தையில ஆங்கிலம் கற்றுக்கொள்வதற்கு தனியான அமைப்புகள் இருக்கு, அங்க வந்து ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறார்கள். குழந்தைகள் இல்ல, பெரியவங்க, வேலைக்கு போக வேண்டிய நிலையில இருக்கக்கூடியவங்க, கல்லூரி படிப்புக்காக அமெரிக்கா போ அப்படின்னு போகக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்க, பிரிட்டனுக்கோ அமெரிக்காவுக்கோ போகக்கூடிய நிலையில இருக்கிறவங்க, அவங்க தனியாக ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறார்கள். அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறார்கள். சைனீஸ்லயும் சைனாலையும் அதே தான், சைனீஸ்ல தான் எல்லாம் நடக்குது. அப்புறம் இங்க ஒரே ஒரு மொழி தான் படிக்கிறாங்க. Tamilnadu ல இரு மொழிகள் படிக்கிறாங்க. அதுல ரெண்டாவது மொழியை சரியா படிக்கல, முதல் மொழியை சரியா படிக்கல, என்ன கல்லூரி நடத்து, என்ன பள்ளி நடத்துறீங்க அப்படின்னு எல்லாம் வாய்க்கிழிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். அவங்க இப்ப பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு படிக்கலன்னா நாளைக்கு படிப்பாங்க. அந்த என்விரான்மெண்ட் கொடுத்தாச்சு, கொடுக்கிறோம், படிப்படியாக முன்னேற்றுகிறோம். படிச்சு உள்ள வந்த உடனே எல்லாரும் எல்லாம் முழுமையாக படித்து விடுவார்களா? புதிய சூழல்ல புதிய விஷயங்களை தலைமுறை தலைமுறையாக அந்த மாதிரி விஷயங்களை பார்க்காத இடத்துல இப்போது புதிதாக சந்திக்கிறவர்கள் மெதுவாக கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் மெதுவாக கற்றுக்கொள்கிறார்கள். ஸ்லோ லேர்னிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. கற்பூரம் மாதிரி பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசுவீங்க. அப்படியெல்லாம் யாரும் இல்லை, எல்லாரும் இல்லை. அந்த நீங்க மெது மெதுவாக கற்றுக்கொள்கிறார்கள்ங்கிறவங்களுக்கு வாழ்க்கை கல்வி நிறைய இருக்கு, இயற்கையோடு இயைந்த பல்வேறு விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்றால், உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் நீங்க வந்து செதுக்கப்பட்ட ஒரு புலத்துல வளர்ந்தவராக இருந்து இருந்தீர்கள் என்றால், இயற்கையாக பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன பேரு? இது தவிர தொழில் திறன் அப்படின்னு மூணு வயசுல, எட்டு வயசுல அல்லது பதினஞ்சு வயசுல என்னென்ன தொழில் திறன் இருக்கு அப்படிங்கிறத திறன் மேம்பாட்டு பயிற்சிகளாக வள அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த திறன் மேம்பாடு அப்படிங்கிறது பெரும்பாலும் என்னவாக இருக்கும்னு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. பெரும்பாலும் அவர்கள் குடும்பத்தினர் செய்யும் தொழில்களாக இருக்கும். குடும்பத்திற்கு உதவி செய்யும் முகத்தால் அப்படின்னு அவங்க காரணம் சொல்லலாம். ஆனா அவங்க அந்த இடத்துலதான் போய் நிற்கும், அவர்களுடைய பரம்பரை தொழில தான் போய் நிற்கும். கல்வியில அப்படி ஒரு ஏற்பாடை செய்தா தான் அதற்கு பிறகு அது அந்த விஸ்வகர்ம தொழில் திட்டம், கடன் திட்டம், அந்த விஷயத்தோட இது சிங்க் சிங்க் ஆகும், ஒத்து போகும். அந்த தேவை இப்போதான் வரும். அதற்காக மீண்டும் பழைய நிலைக்கு சமூகத்தை கொண்டு செல்வதற்காக இந்த வேலைகளை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது. உலகம் எல்லாம் மாறிட்டு இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் மாறாத நிலையில பழைய காலத்திலேயே காலாவதி காலாவதியான கொள்கைகளோடு Tamilnadu நிற்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டும் உண்மை இல்லை. மாற்றம் என்று இவர்கள் சொல்வர் சொல்வது முன்னோக்கிய மாற்றம் அல்ல, பின்னோக்கிய மாற்றம். அந்த பின்னோக்கிய மாற்றத்திற்கு Tamilnadu ஒருபோதும் இணைந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேசிய சராசரியை விட பல்வேறு விஷயங்கள்ல Tamilnadu முன்னேறி இருக்கிறது. அந்த முன்னேற்றம் மூலமாக இரண்டு மூன்று தலைமுறைகளை Tamilnadu ஏற்கனவே காப்பாற்றி இருக்கிறது. நீங்க வந்து ஒரு தலைமுறையை அழிக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டை Tamilnadu டின் மீது, Tamilnadu அரசின் மீது வைக்கிறீங்கல்ல, அந்த குற்றச்சாட்டு எவ்வளவு பத்த வச்சாலும் பத்து பத்திக்காது. ஏன்னா முன்னேறிய வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. நீங்க எந்த சமூகத்துல அதையெல்லாம் பற்ற வைக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த சமூகத்துல ஏற்கனவே முன்னேறிய தரப்பினர் இருக்கிறாங்க. அது அதை பார்த்து நாமும் வளர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்த தலைமுறையெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை தவறாக வழிகாட்டி பின்னோக்கி இழுத்து சென்று உங்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கும் சுமைகள் எல்லாம் சுகமானவை அப்படின்னு ஒரு நம்பிக்கையை அவர்களிடத்துல உருவாக்க நீங்க முயற்சி செய்கிறீர்கள். அதன் அடிப்படையில தான் இந்த திட்டங்கள் எல்லாம் வருகின்றன அப்படின்னு Tamilnadu ட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதை அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டம். இவை அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடரும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. இனி நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, அதற்கு பிறகு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் அப்படின்னு மக்களிடத்துல தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை எடுத்து செல்வது போன்ற விஷயங்களை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதுல சமூகத்திலிருந்து பங்களிப்பும் இருக்கும். அதன் ஒரு பகுதியாகத்தான் பேரலையிலிருந்து
அண்ணாதான் ஆள்கிறார் என்கின்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்புரையாற்றுகின்ற கருத்தரங்கம். பத்திரிகையாளர்கள் ஆழி செந்தில்நாதன், jenram, YouTube Brutus minor, tribes Karikalan, Peralai Milton, Indrakumar Theradi ஆகியோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம் பிப்ரவரி இருபது வியாழன் மாலை ஐந்து மணிக்கு Tamil இணைய கல்விக் கழக அரங்கம், கோட்டூர்புரம், அண்ணா நூலகம் அருகில். அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
அதான் இந்த ப்ராசஸினுடைய ஒரு பகுதியாகத்தான் இவர்கள் இணைந்து இந்த கருத்தரங்கத்தையும் நடத்துகிறார்கள். இது போன்ற கருத்தரங்கங்களும் பொதுக்கூட்டங்களும் மக்கள் பங்கேற்க பங்கேற்கும் பல்வேறு நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்பதை இன்று கூட்டணி கட்சிகள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் தெளிவாக காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.